அடுத்தபடியாக உலகின் உத்தம தலைவர், நம் அனைவரும் போற்றி வணங்கும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழகத்தின் அடுத்த முதல்வர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு எடப்பாடியார் அவர்கள் மரியாதை செய்வார்கள். சால்வை அணிவித்து தமிழகத்திலே விளைச்சல் கொண்ட மாலைகளை கொடுத்து மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழகத்தின் தலைவர் அண்ணன் திரு எடப்பாடியார் அவர்கள் மரியாதை செய்த பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும், ஐயா திரு ஜி.கே. வாசன் அவர்களும், நம் பெருமான் திருப்பரங்குன்றம் முருகன் அவர்களின் பொன் சிலையை பிரதமர் அவர்களுக்கு வழங்குவார்கள். அடுத்தபடியாக மரியாதைக்குரிய அண்ணன் திரு டிடிவி தினகரன் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.